இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசை தொழும் துருக்கரு என் தோழர்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
திசை தொழும் துருக்கரு என் தோழர், தேவன் இயேசுவும் என் கடவுள்.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகத்தின் பிறந்த நாளை பாவரசு வாதிலை பிரபாகரன் அவர்கள் தலைமையிலே கவிஞர் சொல்வேந்தன் நடுவராக இருக்க பட்டிமன்றம் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளுடன் கொண்டாடும் இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சியான நாள். அடுத்த சில வருடங்களிலே நடிகர் திலகத்தின் நூற்றாண்டு விழா நடைபெற இருக்கின்றது. செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதற்காக ஒரு களத்தை உருவாக்கி மராத்திய மாநில தமிழ் எழுத்தாளர் மன்றம் மற்றும் வலைத்தமிழ் தொலைக்காட்சி அமெரிக்கா, லிஷா இலக்கிய மன்றம் சிங்கப்பூர், என்டி ஃபேன்ஸ் அமைப்பு சென்னை இணைந்து நடத்தும் இந்த அற்புதமான நிகழ்வை வழிநடத்தி செல்லும் அருமை நண்பர் பாவரசு திரு வதலி பிரதாபன் அவர்களுக்கும் அவர் சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. என்னை அறிமுகப்படுத்திய சகோதரிக்கும் எனது நன்றி. இந்த வாய்ப்பிற்கும் நன்றி. இணைய வழியாக இணைந்திருக்கும் அத்துணை நடிகர் திலகம் ரசிகர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தீர்மானம் நிறைவேற்றுவதுடன் இதனை சான்றுகளுடன் உரிய முறையில் பிரதமர் அலுவலகத்திற்கு கொண்டு சென்றால் நிச்சயமாக நடிகர் திலகம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அந்த நல்ல நாளை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். பாரத ரத்னா ஏன் வழங்கப்பட வேண்டும் என்ற கேள்வியை விட இதுவரை ஏன் வழங்கப்படவில்லை என்பதே நம் அனைவர் முன் கேள்வியாக இருக்கின்றது. உடன் மத்திய அரசு ஆவண செய்யும் என்ற நம்பிக்கை நிறைய இருக்கின்றது. சிவாஜி என்பவர் திரையுலகத்திற்கு கிடைத்த நடிகர்களில் ஒருவர் அல்ல, திரையுலகில் கிடைத்த நடிகர்களில் ஒருவர் அல்லர். சில கலைஞர்கள் உருவாகிறார்கள், சில கலைஞர்கள் உருவாக்கப்படுகிறார்கள், சிலர் மட்டுமே தோன்றுகிறார்கள். அதனால்தான் அவரை பார்க்கும்போது நான் சொன்னேன், தாய் ராஜாமணி அம்மை சுமந்தது கருப்பை அல்ல, கலைமகள் அருளிய கலைப்பை என்று.
சாதாரண வசனத்தை கூட சுடர்மின்னலாக்கிய நாயகன். சிருங்கார பாவனை, கோபம், புரட்சி, அழுகை, சிரிப்பு, சோகம், துயரம் அனைத்திலும் மின்னல் பேரொளியாய் திரைவான சூரிய திலகம். திரையரங்கில் கர்ஜனை பிளந்த கைத்தட்டலால் தூண் குலுங்கியது, மாடம் அதிர்ந்தது. அந்த கர்ஜனை சிவாஜிக்கே சொந்தமானது. இவன் சாதாரண மனிதன் அல்ல, இவன் ஒரு இமயம். இவன் வெறும் சாயங்கால சந்தோஷம் அல்ல, நல்ல ரசிகர்களின் ஆயுட்கால சந்தோஷம். அவரின் சாதனைகளை நாம் அவ்வளவு சீக்கிரம் பேசிவிட முடியாது. கலை உலகம், சமுதாய பங்களிப்பு, உதவிகள், கை தூக்கி விடுதல், தொழிலில் பக்தி, நேர்மையான அரசியல், சினிமா தவிர வெளியில் நடிக்க தெரியாத குணம், தொழில், திறமை, குடும்பம் என எல்லாமே அவரது சாதனை தான். இன்னும் சொல்ல போனால் நான் நிறைய பயிற்சி வகுப்புகளிலே சொல்வேன் கல்லூரி மாணவர்களிடம், ரோல் மாடல் என்பவர் சிவாஜியாகவே எடுத்துக்கொள்ளலாம் என்று. காரணம், அவரை போல கூட்டு குடும்பம் இன்று வரை யாரும் இல்லை. அவரை போல தேசியத்திற்கு அள்ளி தந்தவர் யாரும் இல்லை. அவரை போல தெய்வீகத்தை வளர்த்தவர் யாரும் இல்லை. அவரை போல தமிழை மொழியை வளர்த்தவர் யாரும் இல்லை. அவரை போல நட்பு பாராட்டியவர் யாரும் இல்லை. அவர் ஒரு குழந்தையைப் போல தன்னை எதிர்த்தவர்களை கூட மீண்டும் நட்பராக உடனடியாக சேர்த்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனப்பாவம் நாம் நிறைய தடவை பார்த்திருக்கின்றேன். முதல் அவருடைய சாதனைகள் என்று பார்த்தால், அறிமுகப்படம் பராசக்தி, அதற்கு ஒப்பனை தேர்வுக்காக விமானம் மூலமாக பயணித்தவர். மதுரையிலிருந்து சென்னைக்கு அன்றைக்கு அவர் நாடகத்தில் நடித்துக் கொண்டதால் பெருமாள் முதலியார் விமானம் மூலமாக அவர் அழைத்து வந்தார். வேறு யாருக்காவது கிடைக்குமான்னு யோசிச்சு பாருங்க. திரைப்படத்திற்கான ட்ரெய்லர் வெளியிட்ட பெருமையும் அவருக்கு தான். 1953 நடிக்க வந்து ஒரு வருடத்திலே மாடர்ன் தியேட்டர்ஸின் திரும்பி பார் படத்திற்காக திரையுலக இளவரசன் நடிக்கும் என்று ட்ரெய்லர் வெளிவந்தது. ஆசியாவில் பிரம்மாண்டமான விளம்பரம் 80 அடி கட் அவுட் அன்றைக்கு வணங்காமுடி படத்திற்காக சென்னை சித்ரா திரையரங்கிலே வைக்கப்பட்டது. இதெல்லாம் ராஜ் கபூர்லேருந்து ராமாராவிலிருந்து எம்ஜிஆர்லேருந்து யாருக்குமே கிடைக்காத சாதனை. அதாவது இதுல வந்து நம்ம எந்த அரசியலும் பேசவில்லை. ஆனா ஒரு மா கலைஞன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாதனால், விளம்பரம் விரும்பாதனால் வெளியில் தெரியாமல் போய்விட்டது. அது எப்படியாவது தெரியப்படுத்த வேண்டும். ராஜராஜ சோழன் படம் வெளிவந்த போது ஹெலிகாப்டரிலிருந்து நோட்டீஸ்கள் விநியோகிக்கப்பட்டன. ரோஜாவின் ராஜா பட வெளியீட்டின் போது விமானத்திலிருந்து ரோஜா மலர்கள் தூவப்பட்டன. அதேபோல் ஒரே நேரத்தில் அதிக ரசிகர் மன்றங்கள் இந்தியாவிலே, ஏன் உலகிலேயே சொல்லலாம், 25,000 ரசிகர் மன்றங்கள் நடிகர் திலகத்துக்கு இருந்தன. அதை காத்து பராமரித்தவர் திரு சின்ன அண்ணாமலை அவர்கள். அதே போல வருடத்திற்கு 8 படங்கள் என்பது சராசரியாக 30 வருடங்களுக்கு 240 படங்கள் மேல தந்தவர். ஒரே நாளில் 2 படங்கள், ஒரு மாதத்தில் 3 படங்கள், ஒரு வருடத்தில் 12 படங்கள் என கொடுத்தது மட்டுமல்ல, அத்தனையுமே நிறைய பெரும்பாலானவை வெற்றியை கொண்டாடியவை.
2 உதாரணம், சில புள்ளி விவரம் தேவை அல்லவா? 1961ஆம் வருடம் பாசமலர், பாவமன்னிப்பு இரண்டும் வெள்ளி விழா, பாலும் பழமும் 20 வாரங்கள். இந்த 3 படங்களுக்கும் கதாநாயகன், இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர் எல்லோரும் ஒன்றே. சிவாஜி, பீம்சிங், கண்ணதாசன், வெள்ளை சிவன். நீங்க ஒரு படம் ஓடியாச்சா அடுத்த படத்துல வேற நடிகை, வேற இயக்குனர், வேற தயாரிப்பாளர்னு போறாங்க. ஆனா சிவாஜி ஒருவர் தான் இந்த சாதனை செய்தவர். அதே போல 1972 நடிக்க வந்து 20 வருடம் கழித்து சிவாஜி படங்கள் 7, 1972 வெளிவந்த படங்கள் 7, அதிலே 2 வெள்ளி விழா, வசந்த மாளிகை, பட்டிக்காடாபட்டினமா, 4 100 நாள் படங்கள், தவப்புதல்வன், ராஜா, நீதி, பாபு, 75 நாள் படம் 1, தர்மம் எங்கே. இந்த சாதனையை கண்டு வியந்த அன்றைய பிரபல இயக்குனர் ஸ்ரீதர் சிவாஜிக்கு அடுத்த படமாக ஹீரோ 72 என தயாரித்தார். ஆனால் அந்த படம் தாமதமாய் வெளிவந்ததால் பின்னால் வைரநெஞ்சம் என்று வெளிவந்தது. ஆக சிவாஜியின் சாதனைகள் கலை உலகில் அபாரம். சிவாஜியை பார்த்து கொண்டே இருக்கலாம். நாங்கள்லாம் கூறுவோம், உடன் நடிக்கும் நடிகைகளை ரசிப்பதை விட நடிகர் திலகத்தை அங்குலமங்கலமாய் பார்த்து ரசிப்பதுதான் அவர் ரசிகர்கள், யாருக்குமே கிடைக்காத ரசிகர்கள். அதே போல ஒரு வயதில் சிவாஜி ரசிகன் ஆனவன் வாழ்க்கையில் இறக்கும் வரை சிவாஜி ரசிகனாகத்தான் இருப்பான். அவனை யாரும் மறக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. சிவாஜி போல் நடிக்க முடியாதுன்னு எல்லோரும் சொல்வார்கள். நான் சொல்லுவேன், சிவாஜி போல் நடக்க முடியுமா? அதற்கப்புறம் பாருங்கள், எத்தனை நடை. பார்த்தால் பசித்திரும் ஒரு நடை, புதிய பறவை ஒரு நடை, திருவிளையாடல் ஒரு நடை, ராஜராஜ சோழன் ஒரு நடை, கட்டபொம்மன் ஒரு நடை, எத்தனை நடை. பின்னி பிணைந்த தங்கப்பதக்கத்தில் ஒரு தொலைபேசி அழைப்பு வரும், மனைவி இறந்து விட்டாள் என்று அவருடைய உயர் காவல் அதிகாரி சொன்னவுடன் முன் சென்று பின் 2 அடி தடுமாறுவார். எப்படியெல்லாம் நடை. நான் ஏனேன், அவர் அணியும் நகை நடிக்கும், அவரின் விதவிதமான சிகை நடிக்கும், அவர் நடக்கும் நடை நடிக்கும், அவர் உடுத்தும் உடை நடிக்கும், ஏன் அவர் விடும் புகை கூட நடிக்கும். புதிய பறவையாக இருக்கட்டும், சாந்தியாக இருக்கட்டும், அவரின் சாதனைகள் போலவே மனித நேயம். இன்னும் நடிக்க வந்த அடுத்த வருடம் வில்லன் பாத்திரம். 30 வயதிற்குள் வயதான வேடம், முதல் தேதி என்ற படத்தில் 30 வயதில் வயதானவர். எந்தவித தொழில் மேம்பாடு ஒப்பனை வசதிகள் இல்லாத காலத்தில் நவராத்திரி 9 வேடங்கள். இவங்கெல்லாம் ஒரு படம் மேக்கப் போடுறதுக்கு 3 வருஷம் அமெரிக்கா போயிட்டு வந்தேன், லண்டன் போயிட்டு வந்தேங்கிறாங்க, எந்த நடிகரானா இருக்கட்டும். ஆனால் 9 வேடங்கள் மட்டும் நடிக்கல, அந்த வருஷத்துலயும் 8 படம் வெளியில வந்திருக்கு. யாராலதான் அந்த சாதனை செய்ய முடியும்னு தெரியல. செவாலியே விருது, பிரெஞ்சு செவாலியே கொடுக்கும் பொழுது நடிகை ராதிகாவும் சரத்குமாரும் சொன்னார்கள், ஒரே ஒரு காரணத்துக்காக 6 மாதம் அது தாமதிக்கப்பட்டது. என்ன காரணம் என்றால், நவராத்திரியில் நடித்தது ஒருவர் கிடையாது, 9 பேர் என்று சொன்னார்களாம். இல்லை, இவர் ஒருவர் தான் என்று சொல்ல அதை நிரூபிக்கிறதற்கு 6 மாதம் ஆனது. அதற்கு பிறகுதான் சிவாஜிக்கு அந்த செவாலியே விருது கொடுக்கப்பட்டது.
ஆக முகபாகம் இவரின் மூலதனம், முகபாவம் இவரின் மூலதனம். ஒரு சாண் முகத்தில் தான் எத்தனை வித பாவங்கள். தொழில் பக்தி, திருவருட்செல்வர் என்ற படம் நீங்கள் பார்த்திருக்கலாம். அன்றைக்கு கோவளம் கடற்கரையிலே ஷூட்டிங், காலை 4 மணிக்கு சென்று விடுவார். அந்த ஒப்பனை எடுக்கவும் முடியாது, இன்றைக்கு போல கிடையாது. அது ஒரு பிசின் போல ஒட்டி விடுமாம், சிவகுமாரே சொல்லியிருக்கிறார். அதை திரும்பியும் எடுக்க முடியாது. மேக்கப் கலைக்கிறதற்கு 3 மணி நேரம் ஆகும், மேக்கப் போடுவதற்கு 4 மணி நேரம் ஆகும். அவரால் எதுவும் சாப்பிட முடியாது. அந்த மேக்கப் போது ஸ்ட்ரா வழியாக ஜூஸ் மட்டுமே உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டு இருக்கிறார். இதெல்லாம் அந்த வாங்குற சம்பளத்துக்கு போதுன்னு ஏதோ ஒரு கை காலை தட்டி 2 சண்டை காட்சி நடத்தி போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு அந்த டெடிகேஷன் என்பது. அதேமாக பல்வேறு கதாநாயகிகள் கதாநாயகனாக அவர் இளமையாக நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது 36 வயதில் ஜெயலலிதாவிற்கும் காஞ்சனாவிற்கும் சிவகுமாருக்கும் அப்பாவாக நடித்தார். அவர் யாராலையும் பண்ண முடியாது. மோட்டார் சுந்தரம் பிள்ளை என்ற படத்திலே பலே பாண்டியா படம் 11 நாட்களில் 3 வேடம் நடித்து அமெரிக்கா செல்வதற்காக பண்ணி கொடுத்தார். மொத்த படமே 22 நாட்கள் வந்தது. ஒப்பனை இல்லாமல் நெஞ்சிருக்கும் வரை. இதெல்லாம் ஹீரோவா இருக்கும்போது, மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் இல்லை. ஒப்பனை இல்லாமல் நடித்த படம் நெஞ்சிருக்கும் வரை. அதே போல் அது பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல ஒப்பனை இல்லாமல் நடித்த படம் 3 தெய்வங்கள். இப்படியெல்லாம் நிறைய தங்கமலை ரகசியத்துல பாதி படம் பேசவே மாட்டார், ஊமையாகவே இருப்பார். ஆனா காட்டுவாசியாக அந்த படம் வெற்றிகரமாக ஓடியது. சரஸ்வதி சபதத்தில் யானை மிதிக்க வரும்பொழுது யானையே வரட்டும் என்று சொல்றாராம். ஏபி நாகராஜன் தயாரிப்பாளர்லாம் பயந்து போனாங்க. கதாநாயகன் யானை திரும்பி வந்து மிதித்தால் என்ன செய்வது என்று. அது ஒன்றும் ஆகாது, நீ பேசாம போன்றார். ஒரிஜினல் எடுத்து முடித்தவர்கள் தான் தெரிந்தது அவருக்கு யானை பாஷை தெரியும். ஏன்னால் ஒரு வேட்டை பிரியர். அந்த யானை பாஷையிலே பேசி அந்த யானை அப்படியே வந்து திரும்ப போகுது. இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் அந்த படத்தை பாருங்க, அந்த காட்சியை பாருங்க, எந்த அளவுக்கு தொழில் பக்தி இருக்கிறது என்று. அதனால் தான் அவரை நேரில் சந்தித்த போது நான் சொன்னேன், இந்தியாவின் 2 அதிசயங்கள், வடக்கே தாஜ்மஹால், தெற்கே சிவாஜி என்று. உடனே என்னமா போல் சொன்னாரு, நீ ஒரு கிறுக்கன், நான் ஒரு கிறுக்கன். அப்ப மனதிற்குள் எவ்வளவு ஆழ பதிந்திருக்கிறது அந்த வருத்தம். தன்னை உரிய முறையில் கௌரவிக்கவில்லை என்றது தினமணி பேட்டியில் சுகதேவிடம் கூட அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படியெல்லாம் அவரை 3 முறை சந்திக்கக்கூடிய எனக்கு பாக்கியம் கிடைத்தது. கவிஞர் பூவை செங்குட்டுவன் மகன் மருமகன் மூலமாக, நண்பர் கான் மூலமாக கிடைக்கிறது. மிகப்பெரிய ஒரு படத்தை அவரிடம் கொண்டு போய் சென்று கையெழுத்து வாங்க கேட்டேன். அவர் பார்த்து விட்டு எழுந்திருத்து உள்ளே போய்விட்டார். என்ன கையெழுத்து கேட்டா உள்ள போயிட்டாரே, எல்லாரும் சொல்ற மாதிரி இவர் பேச மாட்டாரோ, இப்படித்தான் இருப்பாரோ அப்படின்னு பயந்தேன். முதல் முதல்ல 30 வயது எனக்கு. அங்க போய் ஒரு 20 அடி 25 அடி உள்ள போய் நடந்து ஒரு பேனா எடுத்துட்டு வந்தார். எடுத்துட்டு வந்து, இந்த பேனா சிங்கப்பூர் பேனாப்பா, இதுதான் அந்த லேமினேஷன்ல எப்பயும் இருக்கும் என் கையெழுத்து, பாக்கி பேனாலாம் அழிஞ்சு போயிடும், அதுக்காக தான் நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னார். ஒரு ரசிகன் அன்றைக்கு தான் நான் அறிமுகமாகிறேன். அந்த பேனாவை கொண்டு வந்து கையெழுத்து போட்டு இன்றைக்கும் என்னுடைய புத்தக அறையில். அது இன்றைக்கும் இருக்கின்றது, இத்தனை வருடங்கள் கழித்தும். அதை நான் ஒரு பொக்கிஷமாக கருதுகின்றேன். அதே போல் அவருக்கு கிடைத்த பாராட்டுக்கள் இந்திய நாட்டிற்கு, இந்திய திரையுலகத்திற்கு மீண்டும் சொல்கிறேன், நம்ம Rajesh Khanna, Raj Kapoor, Amitabh Bachchan, N T Ramarao, MG Ramachandran, Raj என்னெல்லாமோ சொல்றோம். ஆனா இந்திய நாட்டிற்கு முதல் உலக கௌரவம் மற்றும் மரியாதையை சிவாஜி அவர்கள் தான் வாங்கி கொடுத்தார்கள் கட்டபொம்மன் மூலமாக. பிரான்ஸ் நாடு வழங்கிய செவாலியே சிவாஜிக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன் தவிர, அதே போல தமிழ்நாடு தவிர வெளி மாநிலங்கள் கேரளா, ஆந்திராலெல்லாம் சிவாஜி படம் தான் 100 நாள் ஓடி இருக்கு. அதே போல மலேசியா, இலங்கையில சிவாஜி படங்கள் வெள்ளி விழா கொண்டிருக்கிறது. ஒரு வருடம் ஓடி இருக்கிறது உத்தமன் என்ற படம். ஆக France, Ilangai, Malaysia, Singapore, Niagara, Columbus, Mauritius போன்ற நாடுகள் இவரை அழைத்து பாராட்டு விழா நடத்தி இருக்கின்றது. ரஷ்யா நாட்டு மியூசியத்தில் 4 சாதனையாளர்களிடம் மெழுகு சிலை, வேக்ஸ் ஸ்டாச்சு இருக்கிறது. அதில் ஒருவர் நடிகர் திலகம். இது இந்தியரை கிடைத்த பெருமை என்று சொன்னது யார் தெரியுமா? இந்தி நடிகர் மெஹ்மூத். இது எதுவுமே தெரியல. இங்க வந்து விளம்பரம் தான் வாழ்க்கை என்று ஆனதுனால உண்மையாக சாதனை செய்தவர் வெளியில் தெரியாமல் அவருக்கும் அது பிடிக்காது. நான் தானம் கொடுத்தான்னு சொல்லாதையான்னு சத்தம் போடுவாராம். 3 யானைகள் 3 கோயில்கள் கொடுத்தார். காஞ்சி பெரியவர் போனவொடனே இது யாரு யானை தஞ்சாவூர் கோயில்லன்னு சிவாஜி கணேசன் ஒருத்தர் கொடுத்தார். அப்புறம் இன்னொரு கோவிலுக்கு போயிருக்காரு, இது யாரு யாரு கொடுத்தா? சிவாஜி கணேசன் கொடுத்தாரு. இன்னொரு கோயிலுக்கு போயிற கொஞ்ச நாள் கழிச்சு யார் யார் அந்த சிவாஜி கணேசன் யானை கொடுத்தோம் கூப்பிட அவனை அப்படின்னா, இவர் அப்பா அம்மாவோட போன உடனே பார்த்துட்டு சொன்னாராம். அவ சிவாஜிட்ட எதுவுமே பேசலையாம். அவ அப்பா அம்மாவை கூப்பிட்டு சொன்னாராம், காஞ்சி மகா பெரியவர் கூப்பிட்டு, உலகத்துல என்ன வேணா தானம் கொடுக்கலாம், ஆனா யானை தானம் அதுவும் ஒன்றா 3 கோவிலில் கொடுத்திருந்தான். உன் மகன் சாதாரண மகன் அல்ல, நீ ஒரு தெய்வ மகனை பெற்றிருக்கிறாய், எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் வாங்கினான். சிவாஜி சொன்னாராம், இதுதான் எனக்கு ஆஸ்கார், எனக்கு வேறு ஆஸ்கார் தேவையில்லை என்று சொன்னாராம். இது எதுவும் வெளியில் தெரியாது. சாய்பாபா எல்லாரையும் அழைக்கிறார் உள்ள வாங்க வாங்கன்னு. சிவாஜி வந்திருக்காரு தெரியும், என்ன இருந்தாலும் விஐபி தானே. எல்லாரையும் அந்த கிட்டக்க பாக்குற ரூட் வழியா முக்கியமான விஐபி எல்லாம் பார்க்கணும்னா அங்க நிக்க வேண்டாம், பெரிய இடத்துக்கு போகணும்னா அவங்க எல்லாம் போயிட்டாங்க. சிவாஜியை மட்டும் நீ சுத்தி வா அப்படின்னாராம். சிவாஜிக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம், என்ன நம்ம என்ன இருந்தாலும் ஒரு விஐபி மாதிரி தானே, நம்மளை மட்டும் எல்லாரும் மாதிரி சுத்தி வர சொல்றாரு, சின்ன வழியா வர சொல்லாம. வந்த உடனே சாய்பாபா சொன்னாராம், உன் நடை அழகை பார்க்கணையா, அதுக்காக தான் உன்னை நான் அப்படி வர சொன்னேன், பாக்கி பேர்லாம் குறுக்கு வழியில வர சொல்லிட்டேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இந்த தலைமுறையை, நம்ம தலைமுறையே பாதி பேருக்கு தெரியாது. இது இந்த தலைமுறை சென்றடைய வேண்டும் இதனுடைய சாதனைகள் என்பதுதான். அதே போல அரசியல் தலைவர்கள் மூதறிஞர் ராஜாஜி, சாஸ்திரி, நேரு, காமராஜர், இந்திரா காந்தி, அண்ணாதுரை போன்ற பலர். அதே போல இவர்களெல்லாம் முதல்வர் ஆன பிறகுதான் ஜனாதிபதியை பிரதமரை சந்தித்தார்கள். ஆனால் 62 சிவாஜி நடிகராக இருக்கும் போதே நேரு தோள் மேல கை போட்டு ஹலோ ஆக்டர் என்று சொல்லுவார், சாஸ்திரி கை போட்டு பேசுவார், இந்திரா காந்தி கை போட்டு பேசுவார். இப்படி அனைவரும் மிகப்பெரிய ஆளுநர்கள், அதே போல ஜனாதிபதிகள், டாக்டர் ராதாகிருஷ்ணனா சிவாஜியை அவ்வளவு கூப்பிட்டு பேசியிருக்கிறார். 500 பவுன் நகை, இன்னைக்கு விலை நீங்க கால்குலேட்டர்ல போட்டீங்கன்னா ரூபா வராது. 500 பவுன் நகை 1967 சிவாஜி சாஸ்திரியிடம் கொடுத்தார். அத்தனைக்கும் வரலாறு இருக்கிறது, தகவல் இருக்கிறது, தரவு இருக்கின்றது.
அது தவிர 100 பவுன் பேனா ஒன்று வச்சிருந்தார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பந்துலு வந்து குழந்தைகள் கண்ட குடியரசுன்னு ஒரு படம் சிவாஜியை கௌரவ நடிகர் நடிச்சார். அதுவும் நல்லா ஓடிச்சு. அதனால சிவாஜி பணம் வாங்கிக்கல, ரொம்ப ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. இல்லை நீ ஏதாவது பணம் வாங்கிக்கலாம், ஏதாவது பணம்னு சொல்லிட்டு ஒரு 100 பவுன்ல பேனா, ஒரிஜினல் பவுனு, கோட்டட் கிடையாது, கொண்டு சிவாஜிகிட்ட கொடுத்தார். வாங்கி வச்சிருந்தார் சிவாஜி. ஆல்போஸ் சாசி பார்க்கும்போது இந்த பேனா என்னன்னு கேட்டிருக்காரு. இது 100 பவுன் பேனா, எனக்கு நண்பர் கொடுத்தாரு. ஓ நல்லா இருக்கே, அப்ப நீங்க வச்சுங்கன்னு கையில கொடுத்தாரு சாஸ்திரி கையில். சாஸ்திரி எனக்கு எதுக்கு பாருங்க, இன்னும் நீங்க வச்சுங்க. அவரை பாருங்க, அதை அப்படியே வாங்கி இந்திய தேசிய இராணுவத்திற்கு கொடுத்துருப்பாரு. அதை ஏலம் போட்டு அந்த ரூபாய் இராணுவத்துக்கு போட்டோன்னு அவர் கொடுத்துட்டாராம். இது கொடுத்துட்டு 500 பவுன் கொடுத்துருக்காரு, இந்த 100 பவுன் கொடுத்துருக்காரு. கிட்டக்க கமலாமா இருந்திருக்காங்க. இதெல்லாம் நடந்தது நடிகருடைய சுயசரிதையில இருக்கு. பாக்கி எல்லா நிகழ்வு பத்திரிகைகளும் வந்திருக்கிறது. நடிகர் கமலா, அவங்க மனைவி கமலா வந்து நானே நிறைய பார்த்திருக்கிறேன். ஒரு 10 வளையலாவது போட்டிருப்பாங்க ரெண்டு கையிலும். இந்த கையில ஒரு 10-12 வளையல், இந்த கையில 10 தங்கம் அப்படியே போட்டிருப்பாங்க. அவங்க மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. அப்போ சாஸ்திரி அவரை பார்த்துட்டு, உன் புருஷன் கொடுத்துட்டான், நீ ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு சொன்னாராம். அந்த அம்மா சிவாஜியை கேட்காமையே ரெண்டு கையிலிருந்து வளையல கட்டி அப்படியே 24 வளையலையும் கொடுத்துருச்சு. சாஸ்திரி லிட்டரலி வெப்ட், அழுது தரான், இப்படிலாம் இருப்பீங்களான்னு சொல்லிட்டு. ஒரு தேசியத்திற்காக அவர் சாஸ்திரி அவர் சொந்த வீட்டுக்கு வச்சுக்கல, அவர் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் வாங்கிக்கல, அவர் பையனுக்கு சொத்து சேர்க்கல, தேசியத்திற்கும் இராணுவத்திற்கும் கொடுத்தார். இதெல்லாம் இந்த வரலாறெல்லாம் புத்தகத்துல வரணும், பாடத்திட்டத்துல இருக்கணும், மக்களுக்கு தெரிய வேண்டும். ஆக இப்படியெல்லாம் சென்னையிலே பத்மா சேஷாதிரி பள்ளிக்கூடம், அடையார் புற்றுநோய் மருத்துவமனை, VHS, பல இலங்கையிலே கோவில்கள், இலங்கையிலே மண்டபங்கள், இவற்றுக்கெல்லாம் நாடகங்கள் நடத்தி கொடுத்தார். கட்டபொம்மன் வந்து 1958 59 இவ்வளவு படங்கள் நடிக்கும் போது தினசரி நாடகம் போட்டு 100 நாடகம் நடத்தி 32 லட்சம் 1959கள்ல அதை அப்படியே காமராஜர் கையிலே கொடுத்து பள்ளிக்கூடங்கள் கல்விக்கூடங்கள் கொடுங்கள் குழந்தைகளுக்கு என்று சொன்னார். உலகத்தமிழ் மாநாட்டிலே சிலை வள்ளுவருக்கு இவர் செலவு, இவருடைய இடம், அந்த இடத்துக்கு செலவு ஃபுல்லா இவர் ஏற்றுக்கொண்டார் அண்ணாதுரை முதல்வராக இருக்கும்போது. பசும்பொன் தேவருக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும் அதிக அளவிலே தமிழ்நாட்டிலே சிலை வைத்தவர், சொந்த காசிலே சிலை வைத்தவர் நடிகர் சிவாஜி கணேசன். கயத்தாற்றில் கட்டபொம்மனுக்கு சிலை வைத்தது மட்டுமால் அந்த இடம் பராமரிப்பு அனைத்தும் சிவாஜி கணேசன். 1970இல் காமராஜர் தோற்று போய் கவலையாக இருந்தபோது சிவாஜியிடம் கேட்டு சிவாஜி அவரிடம் பணபலம் கொடுத்தார், படைபலம் கொடுத்தார். தனது ரசிகர்கள் அனைவரையும் காங்கிரஸ் தொண்டர்களாக ஆக்கினார். இப்படி கூட்டு குடும்பத்துக்கு ஒரு உதாரணம். பல விஷயங்களில் இவர் சிவாஜியை போன்ற ஒரு சாதனையாளர் கிடையாது. கலையாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, சமுதாய பங்களிப்பாக இருந்தாலும் சரி. எகிப்து அதிபர் நாசர், அமெரிக்க அதிபர் கென்னடி என பாராட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் நயாகரா மாநிலத்தின் ஒரு நாள் கௌரவ மேயர். இந்தியாவிலே 2 பேர் தான், ஒன்னு ஜவஹர்லால் நேரு, இன்னொன்னு சிவாஜி கணேசன். எகிப்து அதிபர் நாசர் தனியாக நேரம் ஒதுக்கி சிவாஜியை சந்தித்தார். பல கலைஞர்களை கைதூக்கி வெளியிலே கூறாதவர். ஹிந்தி, மராத்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அத்தனை கலைஞர்களும் சிவாஜியின் மீது அளவற்ற மரியாதை. அமிதாப் சிவாஜி மீது மிகுந்த மரியாதை கொண்டவர். லதா மங்கேஷ்கர் குடும்பம் மிகுந்த மரியாதை கொண்டவர்கள். அதே போல இன்னும் சொல்லப்போனால் முக்கியமான விஷயம், எம்ஜிஆர் நடிக்க வந்து 1936, அதற்கு பிறகு அவருக்கு வாய்ப்புகளே சரியாக அமையவில்லை. மலைக்கள்ளன் என்ற படம் பக்ஷிராஜா எடுக்கும் பொழுது சிவாஜி அவர்கள், நான் சென்னையிலே இருக்கிறேன், என்னால் சேலத்தில் ஷூட்டிங் கலந்து கொள்ள முடியாது, நண்பர் ராமச்சந்திரனுக்கு அதிக வாய்ப்பில்லை, அவரை உபயோகித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த மலைக்கள்ளன் தான் எம்ஜிஆருக்கு திரையுலகிலே மிகப்பெரிய ஓப்பனிங் ஆனது. ஆக சிவாஜி அவர்கள் தான் எம்ஜிஆருக்கே அதை செய்தார் என்பது எம்ஜிஆரே தனது சுயசரிதையில் கூறியிருக்கிறார். திரிசூலம் என்ற படம் வசூல் சாதனை மட்டுமல்ல, அன்றைய எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும் பொழுது அதிக அளவில் கேளிக்கை வரி, கமர்ஷியல் டாக்ஸ் தமிழ்நாட்டில் கொடுத்தது இன்னைக்கு வர திரிசூலம் படம் தான். திரையுலகில் 15 வருடங்களுக்கு மேலாக 3 ஷிஃப்ட் வேலை பார்த்தவர். அவருக்கு படப்பிடிப்பு ஸ்டூடியோலேயே ஒரு ரூம் உண்டு, அங்கதான் ராத்திரி படுப்பார். இப்படி தமிழ் தனது படங்கள் மூலமாக தேசியம், தெய்வீகம், நட்பு, காதல், கூட்டு குடும்பம், கடமை, தியாகம், நேர்மை என பல்வேறு பண்புகளையும் விழுமியங்களையும் கொண்டவர். நான் வந்து அவரை சந்திக்கும் போது அவர் எந்த அளவுக்கு ஒரு மாணவர்கள் மீதும் நாட்டின் மீதும் அக்கறை என்பதை மட்டும் சொல்லிவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அவர் என்ன சொன்னார் என்றால், நீங்கள்லாம் படித்தவன், குடும்பத்தோடு வந்திருக்க, சினிமால பார்த்தா போதும், இதுக்காக செலவழிச்சுட்டு என்னையே வந்து பார்க்குறேன். இன்னைக்கு காசு கொடுத்து எனக்கு போடுன்னு பேனர் போட்டு போட்டோ போட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா அவர் சொல்றாரு, என்னை எதுக்கு பார்க்குற செலவழிச்சு, உனக்கு தங்க இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, குழந்தை இருக்கு, குடும்பத்தை பாரு. இது எனக்கு மட்டும் இல்லை, வந்தவங்களுக்கு. சிவகாசியிலிருந்து ஒரு நண்பர் வந்தார். அவர் வந்தோடனே எதுக்கு வந்தேன்னு கேட்டார். இல்லை, நான் இன்னைக்கு உங்க பிறந்த நாள் பட்டாசு போடலான்னு சிவகாசியிலிருந்து கொண்டு வந்திருக்கேன், 10,000 வாலா பட்டாசு. ஏன்டா அப்படி காசை கறியாக்குற, உங்க அப்பா தான் என் பின்னாடி அலைஞ்சான், நீயும் அதே மாதிரி அலையிற. அந்த பையனுக்கு இப்போ 30 வயசு கூட இருக்காது. அவர் சொல்றாரு, பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தா நினைப்பாங்க, என்ன ஒரு ரசிகரை சிவாஜி இப்படி பேசுறாருன்னு. காசை கறியாக்கி பட்டாசாக்கி குப்பையை போட்டு எங்க வீட்டு வாசல்ல கார்பரேஷன் குப்பையை எடுக்க மாட்டான், நாட்டையும் குப்பையாக்கிட்டு போற நீ. இது ஒரு ரசிகருக்கு சிவாஜி இப்படி ஒரு அப்பா மாதிரி ஒரு எண்ணம். அவர் பிள்ளைகளே என்று மீட்டிங்ல கூப்பிடுறது சும்மா வந்து மற்றவங்க மாதிரி கோஷத்துக்கு போடல, உண்மையிலேயே அன்பானவர். தேர்தலிலே தோற்ற பிறகு அந்த 8 எம்எல்ஏக்களில் ஒரு எம்எல்ஏ எங்க அண்ணனுடன் படித்தவர் தென்காசியிலே வெங்கட்ரமணன், அவரே சொல்லியிருக்கிறார், தோற்று விட்டு வந்து ஏன் தோற்றேன், எதற்காக சொன்னேன், எதையும் சொல்லல. நம்ம கட்சிக்காக, தமிழக முன்னேற்ற முன்னணிக்காக எல்லா செவத்துல ரோட்ல எல்லாம் நம்ம வந்து இது அடிச்சிருப்போம், விளம்பரம் ஒட்டியிருப்போம். அந்த விளம்பரத்தை எல்லாம் எடுக்கணும், காசு கொடுத்து அது எல்லாவற்றையும் அகற்றுங்கள், வெள்ளை அடிச்சு பண்ணுங்க அப்படின்னு சொன்னவர் சிவாஜி கணேசன். இந்த அரசியல்வாதியாவது நம்ம இந்தியாவில நீங்க பார்த்திருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. காசு கொடுத்து நம்முடைய விளம்பரம் கொடுத்தது அடுத்தவங்களுடைய வீடு, அடுத்தவங்களுடைய சுவர், அது எல்லாத்தையும் நீ போய் மாத்திட்டு வா என்று சொன்னாராம். இப்படி பல சொல்லலாம் அவருடைய டெடிகேஷன் பத்தி. நான் என்ன சொல்றேன்னா, அவருடைய டெடிகேஷன் எல்லாருக்கும் தெரியும். அவருடைய பட்டங்கள் அவருக்கு எதிர்பார்த்தது நிச்சயமா கொடுக்கல, தேசிய விருது கூட கொடுக்கல. நான் தான் சொன்னேன் அவரை நேரா பார்த்தபோது, பல்கலைக்கழகங்கள் பட்டம் கொடுக்கும், ஆனால் நீயே ஒரு பல்கலைக்கழகம், உனக்கு யார் பட்டம் கொடுப்பார்கள் என்று. அவர் அப்படியே பார்த்து தலையை அசைச்சு சிரிச்சிருந்தார். அதே போல நிறைய சாதனைகள் செய்தவர். ஒரு நாள்ல ஒரே நாள்ல 2 படம் ரிலீஸ் ஆகி அது ரெண்டுமே 100 நாள் ஓடி இருக்கு. அப்படியெல்லாம் இந்த சிவாஜி கணேசன் நன்றி மிகுந்த நன்றி மிகுந்தவர். தனது முதல் படத்தை தனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பராசக்தி பெருமாள் முதலியார் அவரை வருடா வருடம் பொங்கல் என்று அவர் உயிரோடு இருக்கும் வரை மட்டுமல்லாமல் இன்றைக்கும் அவரது குழந்தைகளுக்காக சிவாஜி கணேசனுடைய மகன்கள் பிரபுவும் சரி ராம்குமாரும் சரி சென்னையிலிருந்து வேலூர் சென்று அந்த குடும்பத்திற்கு மாலை மரியாதை பட்டுப்புடவை எல்லா பணமெல்லாம் கொடுத்து வருகிறார்கள். இன்றைக்கும் 52லே 50லே அவரை அறிமுகம் செய்த பெருமாள் முதலியார் வீட்டுக்கு சென்று. ஸோ இது போல நன்றி மிகுந்தவர் சிவாஜி கணேசன். கட்டபொம்மன், சிதம்பரனார், அப்பர், பகத்சிங், பாரதியார் போன்றவர்களை தன்னுள் புகுத்தி நமக்கெல்லாம் அவர் காட்டியவர். அவர் இல்லை என்றால் தேசியம் இல்லை, அவர் இல்லை என்றால் தெய்வீகம் இல்லை. அதே போல அவர் கொடுத்த வள்ளல் தன்மை அத்தனை இருக்கின்றது. நாட்டிற்காக, தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, மகாராஷ்டிரால, ஒரிசால பூகம்பம், காஷ்மீர்ல பிரச்சனை என்றால் கூட லட்சங்களை வாரி வழங்கியவர். இப்படியெல்லாம் நிறைய பண்ணி நம்முடைய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலின் பேரிலே இருக்கின்ற நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு நிச்சயமாக நாம் இந்த பாரத ரத்னா பட்டம் என்பதை கொடுப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றி அதை உரிய முறையிலே பிரதமர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு உங்களுடன் நான் பேசுவதிலே சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி. சென்னையிலிருந்து சென்னைக்கு வந்து மேற்கு வங்க முதல்வர், அன்றைய முதல்வர் ஜோதி பாசு வந்திருக்கிறார். டி நகர் வந்தவுடனே இங்கதான் சிவாஜி கணேசன் வீடு இருக்குன்னு யாரோ சொல்லியிருக்காங்க, நான் அவரை போய் பார்க்கணும். சீஃப் மினிஸ்டருங்க, புரோட்டோகால் உண்டு, நீங்கெல்லாம் போக முடியாது, போலீஸ் எல்லாம் இருக்கு, நீங்க போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, நான் போவேன். உடனே ஃபோன் பண்ணி சொல்லி சிவாஜிக்கு பயங்கர சர்ப்ரைஸ். உடனே வந்து எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட், எங்க வீட்டுல சாப்பிடணும்னாராம். சிவாஜி வீட்டுல உணவு உண்டு அன்னை இல்லத்திலே. அதற்கு பிறகுதான் ஜோதிபாசு கிளம்பினார். ஜோதிபாசு கம்யூனிஸ்ட் தலைவர், சிவாஜி காங்கிரஸிலே இருந்தவர். எந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருந்தால் ஜோதிபாசு புரோட்டோகாலை விட்டு விட்டு அப்படி வந்திருப்பார் என்று யோசித்து பாருங்கள். அப்படியெல்லாம் ஒரு உலக அளவிலே மிகப்பெரிய தலைவர்கள், ஆளுமைகள் அவர்களெல்லாம் சிவாஜியை போற்றிருக்கிறார்கள். சிவாஜி அதே போல தேசியத்துக்கும் தெய்வீகத்திற்கும் அள்ளி தந்திருக்கின்றார். கலை உலகில் பல சாதனைகள் படைத்திருக்கின்றார். அவருடைய தந்தையே மிகப்பெரிய தேசபக்தி. அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது சொன்னாங்க, அவர் வந்து ஒரு வெடிகுண்டு வழக்குல ரயிலுக்கு வெடிகுண்டு வச்சு அவரை 7 வருட சிறை தண்டனை கொண்டு போய் விட்டாங்க வேலூர்ல. அதற்கப்புறம் ஒரு படம் கூட திறக்கப்பட்டது. அதனால அவருக்கு வந்து காலில் அடிபட்டு கடைசி வரை சிவாஜியுடைய தந்தை வந்து கால் நொண்டி நொண்டி தான் நடப்பாரு. காதுல வந்து தலையில வந்து துப்பாக்கி வச்சு அடிச்சதுல ஒரு காது செவிடாக போய்விட்டது சிவாஜி அப்பாக்கு. ஸோ அந்த தேசபக்தருடைய மகனாக பிறந்தால்தான் அவருக்கும் தேசபக்தி. அதனால் படங்கள் முழுவதும் தேசபக்தியும் தெய்வீகத்தையும் கொடுத்து கொண்டிருந்தார் சிவாஜி கணேசன். எனவே ஒரு விளம்பரம் விரும்பாதவர், கூட்டு குடும்பத்துக்கு வழிகாட்டியாக இருந்தவர், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், இளைஞர்களை நல் வழிப்படுத்தல் வேண்டும் என்று மட்டுமில்லாமல் கலையுலக சாதனைகள் செய்தவர், தேசத்திற்கு அள்ளி கொடுத்தவர், பலருக்கு உதவி செய்தவர். இத்தனை பார்க்கும் பொழுது இவருக்கு பாரத ரத்னா நிச்சயமாக கொடுக்க வேண்டும். கலை என்று பார்த்தாலும் எம்.எஸ். சுப்புலட்சுமி, எம்ஜிஆர் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அரசியல் என்று பார்த்தாலும் நிறைய பேர் கொடுத்திருக்கிறார்கள். உயிரோடு இருக்கிறவருக்கும் கொடுத்திருக்கிறார்கள், உயிர் இறந்த பின்னும் கொடுத்திருக்கிறார்கள். எந்த வகையில் பார்த்தாலும் சிவாஜிக்கு வந்து பாரத ரத்னா நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இன்னும் விளையாட்டுத்துறையில கூட சச்சின் டெண்டுல்கர் கொடுத்தாங்க, சினிமால ரவிசங்கர், சத்யஜித் ரே, எத்தனையோ பேர் கொடுத்திருக்காங்க. ஆகவே கலை சார்பிலும் சிவாஜிக்கு கொடுக்கலாம், சமுதாய பங்களிப்பு சார்பிலும் கொடுக்கலாம், அரசியல் சார்பிலும் கொடுக்கலாம். எப்படியோ இன்றைய தீர்மானம் பாரத பிரதமருடைய அலுவலகத்தை சென்றடைய வேண்டும். நாம் அடுத்த முறை சந்திக்கும் பொழுது பாரத ரத்னா சிவாஜி விருது வாங்கிவிட்டோம் என்ற பெருமையுடன் பார்த்திபனை பிரதி நான் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அற்புத வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க சிவாஜி புகழ். நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி. சரிம்மா.
உங்க பேச்சை கேட்டு இருக்கு.
இப்போ
ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு. ரொம்ப நன்றி. பல விஷயங்களை இன்று தெரிந்து கொண்டோம், தெரியாத பல விஷயங்களை தெரிந்து கொண்டோம். மிக்க மிக்க நன்றி ஐயா. அடுத்தது பாரத ரத்னா விருது வழங்குவதற்காக நடுவண் அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றுவது பதிலே ஐயா அவர்கள் அதை செய்வார்கள்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றல். கலை மற்றும் இலக்கியம் என்பவை அழகிய மற்றும் நேர்த்தியான முறைகளில் உணர்வுகளையும் எண்ணங்களையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்தும் படைப்பாற்றல் வடிவங்கள். கலை என்பது பொதுவாக காட்சி, இசை, நாடகம் போன்ற நுட்பமான கலை வடிவங்கள் வழியாக வெளிப்படுத்தப்படுவதாகும். இலக்கியம் என்பது கவிதை, உரைநடை, நாடகம், புனைக்கதை போன்ற எழுத்து வடிவங்களை உள்ளடக்கியது. இவ்விரண்டுமே மனித உணர்வுகளையும் சிந்தனைகளையும் தூண்டி அழகுணர்ச்சியை வெளிப்படுத்தும் நோக்கத்தை தான் கொண்டுள்ளன. உணர்வுகளின் இத்தகு வெளிப்பாட்டுடன் தமது வாழ்நாளை அர்ப்பணித்து தமது இறப்புக்கு பிறகும் காலங்கடந்தும் உலகெங்கும் வாழும் கலை விரும்பிகளால் போற்றி பாராட்டத்தக்க மேன்மைமிகு நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் 275 படங்களில் நடித்தவர். 250 படங்களில் கதாநாயகனாகவே நடித்த முதல் நடிகர். 1960ஆம் ஆண்டே கெய்ரோவில் நடந்த திரைப்பட விழாவில் கட்டபொம்மன் படத்தில் சிறப்பாக நடித்தமைக்காக சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றவர்.
ମୋବାଇଲ
கலைத்துறையினருக்கு நமது நாட்டில் வழங்கப்படும் உயர்ந்த விருதான தாதா சாஹேப் பால்கே விருதை பெற்றவர். நாட்டின் ஒருமைப்பாட்டை உயர்த்தி பிடிக்கும் எண்ண ஓட்டத்தை தமது இறப்பின் விளிம்பு வரை விடாமல் காத்து வந்தவர். நாட்டின் இக்கட்டான வேளைகளில் தாராளமாக முன்வந்து நிதியுதவி செய்து வந்தவர்.
போர் நடைபெற்ற இடங்களில் மன உளைச்சலில் உழன்றோருக்காக கலை நிகழ்வுகள் மூலம் மகிழ்வு ஏற்படுத்தியவர். இப்படி அனைத்து வழிகளிலும் நாட்டின் உயர்ந்த குடிமகனாக வாழ்ந்தவர். மறைந்து 24 ஆண்டுகளான பின்பும் அவரது பணிகளை அங்கீகரித்து நமது நாட்டின் உயர்ந்த விருதாக வழங்கப்பட்டு வரும் பாரத ரத்னா விருது வழங்காமல் தவிர்த்து வருவது மிகுந்த வருத்தத்தை தருகிறது. எனவே நூற்றாண்டை நெருங்கி வரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருதினை வழங்கி மொழிகளை கடந்தும் உலக வாழ் மக்களின் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கலைஞனை பெருமைப்படுத்தி அனைவருக்கும் மகிழ்வை கொணரும்படி நடுவண் அரசை படைப்பாளிகள் நிறைந்த இந்த மாமன்றம் வேண்டுகோளை வைத்து தீர்மானத்தை நிறைவேற்றுகிறது. நன்றி.